அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, வருமானம் வாழ்க்கையை விரிவாக்கும், வசதியான நாட்கள் தொடங்கும். கன்னி ராசி நேயர்களே, பணநிலை புதிய கட்டத்திற்குள் நுழையும், வாழ்க்கை பாதுகாப்பு உணர்வு அதிகரிக்கும், செல்வம் நிலையான நண்பனாக மாறும். பொதுவாகவே கன்னி ராசி என்பது புத்திசாலித்தனத்தையும் ஒழுங்கையும் பொறுப்புணர்ச்சிகளையும் ஒருங்கே இணைத்த ஒரு தனித்துவமான ராசியாகும். இந்த ராசியில் பிறந்தவர்கள் வெளியில் அமைதியாகவும் எளிமையாகவும் தோன்றினாலும் அவர்களுக்குள் எப்போதும் செயல்படும் ஒரு கூர்மையான அறிவு இயங்கிக் கொண்டே இருக்கும். எதையும் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளாமல் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ந்து அளந்து சரியாக செய்வதே இவர்களின் இயல்பு. வாழ்க்கையை ஒரு பொறுப்பாகவே பார்க்கும் குணம் காரணமாக இவர்கள் எங்கு இருந்தாலும் நம்பகமானவர்களாகவும் தேவைப்படும் நேரத்தில் ஆதரவாகவும் விளங்குவார்கள். கன்னி ராசிக்காரர்களின் சிந்தனை மிகவும் நுணுக்கமானது. பெரிய விஷயங்களோடு சேர்த்து சிறிய விவகாரங்களையும் கவனிக்கும் அபூர்வமான திறன் இவர்களிடம் உள்ளது. ஒருவர் பேசும் வார்த்தைகளில் உள்ள அர்த்தம், செயல்களில் உள்ள தவறுகள், சூழ்நிலைகளில் மறைந்திருக்கும் உண்மைகள் எதுவும் இவர்களின் பார்வையிலிருந்து தப்பாது. இதனால் சிலர் இவர்களை அதிகம் விமர்சிக்கும் குணம் கொண்டவர்கள் என்று நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர்கள் விரும்புவது சிறப்பே. தங்கள் வாழ்க்கையிலும் மற்றவர்களின் வாழ்க்கையிலும் குறைகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்ற எண்ணமே அவர்களின் செயல்களின் அடிப்படை. ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் அதிகமாக தங்களை வெளிப்படுத்த மாட்டார்கள். அமைதியாக தங்கள் வேலைகளை செய்து தேவையான நேரத்தில் மட்டுமே பேசுவார்கள். ஆடம்பரம், வெளிப்படையான புகழ், தேவையற்ற பெருமை ஆகியவற்றை இவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஆனால் ஒருமுறை பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் அதை எப்படியும் சிறப்பாக முடிக்க வேண்டும் என்ற உறுதி இவர்களிடம் இயல்பாகவே இருக்கும். நேர்த்தி, தூய்மை, ஒழுங்கு ஆகியவை இவர்களின் வாழ்க்கை முறையின் ஒரு பகுதியாகவே மாறிவிடும். கன்னி ராசிக்காரர்களின் அன்பு வெளிப்படையாக இருக்காது, அது செயல்களில் தெரியும். குடும்பத்திற்காக தங்களை மறந்து உழைப்பவர்கள் பெற்றோர், உடன்பிறப்புகள், துணை, பிள்ளைகள் எல்லோரின் நலனையும் ஒரே நேரத்தில் கவனிப்பார்கள். சில நேரங்களில் அவர்கள் அதிகம் அறிவுரை கூறுவது போல தோன்றலாம். ஆனால் அதன் பின்னணி முழுவதும் அக்கறைதான். உறவுகளில் அவர்கள் எதிர்பார்ப்பது நேர்மை, ஒழுங்கு மற்றும் பொறுப்புணர்ச்சியே. இந்த மூன்றும் இருந்தால் கன்னிராசிக்காரர்கள் அந்த உறவை உயிரைப் போல பாதுகாப்பார்கள். காதலில் கன்னிராசிக்காரர்கள் அவசரப்பட மாட்டார்கள். முதலில் புரிதல், பின்னர் நம்பிக்கை, அதன் பிறகு மட்டுமே அன்பு. இந்த வரிசையே இவர்களின் காதல் பயணம். வெளிப்படையான ரொமான்ஸ் குறைவாக இருந்தாலும் அவர்களின் காதல் ஆழமானதும் நிலைத்ததும் ஆகும். திருமண வாழ்க்கையில் அவர்கள் மிகவும் பொறுப்புள்ள துணையாக இருப்பார்கள். குடும்பத்தின் ஒழுங்கு, பொருளாதார நிலை, எதிர்கால பாதுகாப்பு ஆகியவற்றில் அதிக கவனம் செலுத்துவார்கள். சில நேரங்களில் அவர்களின் விமர்சனம் குணம் துணைக்கு சிரமமாக தோன்றினாலும் பரஸ்பர புரிதல் இருந்தால் இந்த வாழ்க்கை மிகவும் உறுதியானதாகவே மாறும். ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் எந்த தொழிலும் தங்கள் உழைப்பால் உயர்வார்கள். திட்டமிடல், கணக்கீடு, ஆய்வு, நிர்வாகம், மருத்துவம், கல்வி, தொழில்நுட்பம், கணக்கு பணி போன்ற துறைகள் இவர்களுக்கு இயல்பாகவே பொருந்தும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவதற்கு காரணம் இவர்களின் நேர்த்தியான வேலை முறைதான். ஆரம்பத்தில் வளர்ச்சி மெதுவாக இருந்தாலும் காலப்போக்கில் நிலையான உயர்வும் மதிப்பும் கிடைக்கும். வேலை என்பது இவர்களுக்கு வெறும் வருமானம் அல்ல, அது ஒரு கடமை.
மேலும் பண விஷயத்தில் கன்னி ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருப்பார்கள். தேவையற்ற செலவுகளை தவிர்த்து எதிர்காலத்தை நினைத்து சேமிப்பார்கள். திடீர் லாபங்களை விட நிலையான வருமானத்தையே விரும்புவார்கள். சொத்து, வீடு, நில முதலீடு போன்றவற்றில் மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேறுவார்கள். பணம் இவர்களுக்கு ஆடம்பரத்திற்காக அல்ல, பாதுகாப்பிற்காக. கன்னி ராசிக்காரர்களின் ஆரோக்கியம் பெரும்பாலும் மனநிலையுடன் தொடர்புடையது. அதிகமாக யோசிப்பதும் கவலைப்படுவதும் உடல் சோர்வை ஏற்படுத்தலாம். ஒழுங்கான உணர்வு, நேர்த்தியான வாழ்க்கை முறை, நடைபயிற்சி, தியானம் ஆகியவை இவர்களுக்கு மிகவும் பயனளிக்கும். மனம் அமைதியாக இருந்தால் உடலும் தானாகவே நலமாகவே இருக்கும். ஆன்மீகத்தில் கன்னிராசிக்காரர்கள் சத்தமில்லாமல் ஆழமாக செல்வார்கள். வெளிப்படையான சடங்குகளை விட உள்ளார்ந்த தூய்மைகளையும் நேர்மைகளையும் மதிப்பார்கள். வாழ்க்கையை ஒழுங்குடன் வாழ்வதே ஒரு ஆன்மீக சாதனை என்று நம்புவார்கள். பிறருக்கு உதவுவதிலும் சேவையில் ஈடுபடுவதிலும் இவர்களுக்கு மன நிறைவு கிடைக்கும். அதாவது கன்னி ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வலிமை அவர்களின் ஒழுங்கான சிந்தனையும் பொறுப்புணர்ச்சியும் ஆகும். அவர்கள் எந்த விஷயத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒரு சிறிய வேலை என்றாலும் அதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இவர்களை மற்றவர்களிடமிருந்து உயர்த்துகிறது. நேரம், பணம், உறவுகள் எல்லாவற்றிலும் சரியான கணக்குடன் நடந்து கொள்வார்கள். இதனால் வாழ்க்கையில் பெரிய தவறுகளை சந்திக்கும் வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். சத்தமில்லாமல் விளம்பரமில்லாமல் தங்கள் திறமையால் முன்னேறும் தன்மை இவர்களின் மிகப்பெரிய பலமாக விளங்குகிறது. அதே கவனமே சில நேரங்களில் கன்னிராசிக்காரர்களுக்கு சுமையாக மாறுகிறது. எல்லாவற்றிலும் குறை காணும் பழக்கம் காரணமாக தங்களையே அதிகமாக விமர்சித்துக் கொள்வார்கள். இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டுமென்ற எண்ணம் ஓயாமல் ஓடிக்கொண்டே இருக்கும். இதனால் மன அழுத்தம், சோர்வு போன்றவை ஏற்படலாம். பிறரிடமும் அதிக எதிர்பார்ப்பு வைத்தால் ஏமாற்றம் வரும். ஆனால் இந்த பலவீனங்களை உணர்ந்து சமநிலைப்படுத்தி கொண்டால் அவையே அவர்களை இன்னும் உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாற்றங்கள் திடீரென்று வருவதில்லை. மெதுவாக திட்டமிட்டு உறுதியாகவே வரும். ஒரு கட்டத்தில் வாழ்க்கை சலிப்பாகவும் முன்னேற்றம் இல்லாதது போலவும் தோன்றலாம். ஆனால் அந்த காலமே அவர்களை அடுத்த உயரத்திற்கு தயார்படுத்தும் பயிற்சி காலமாகவே இருக்கும். ஒரு முறை மாற்றம் தொடங்கிவிட்டால் அது நீண்ட காலத்திற்கு நிலைத்த நன்மைகளை தரும். இடமாற்றம், பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் போன்றவை இவர்களின் வாழ்க்கையில் முக்கியமான திருப்பங்களாக அமையும். காதல் வாழ்க்கையில் கன்னி ராசிக்காரர்கள் திடீர் முடிவுகளை எடுக்க மாட்டார்கள். ஆரம்பத்தில் சில குழப்பங்கள் இருந்தாலும் காலப்போக்கில் தெளிவுகள் கிடைக்கும். அவர்கள் விரும்புவது உணர்ச்சிகளின் வெள்ளம் அல்ல, வாழ்க்கையை சேர்ந்து கட்டியெழுப்பும் துணை. அதனால் காதல் வாழ்க்கை மெதுவாக வளர்ந்தாலும் அது உறுதியானதாகவே இருக்கும். புரிதல் இல்லை என்றால் அவர்கள் அமைதியாக அந்த உறவிலிருந்து விலகவும் தயாராக மாட்டார்கள். திருமணத்திற்கு பிறகு கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நிலைத்த தன்மை அதிகரிக்கும். குடும்ப பொறுப்புகள் அவர்களை இன்னும் திட்டமிடச் செய்யும். வாழ்க்கை துணையுடன் சரியான புரிதல் இருந்தால் பொருளாதார முன்னேற்றமும் சமூக மரியாதையும் கூடும். சிலர் திருமணத்திற்கு பிறகு தொழிலில் பெரிய உயர்வை அடைவார்கள். குடும்பத்தின் ஆதரவு இவர்களின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருக்கும். கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் சுலபமாக வராது. ஆனால் உழைப்பிற்கு பின் வரும் பலன் நீடித்ததாகவே இருக்கும். குறிப்பிட்ட காலங்களில் தொழில் முன்னேற்றம், சொத்து சேர்க்கை, குடும்ப மகிழ்ச்சி போன்றவை ஒரு சேர கிடைக்கும்.
அந்த நேரங்களில் அவர்கள் எடுத்த முடிவுகள் வாழ்க்கையின் திசையை மாற்றும் சக்தி கொண்டதாகவே இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு பொறுப்பான பயணமாகவே பார்க்கிறார்கள். சிறியது என்றாலும் சிறப்பாக செய் என்பதே அவர்களின் வாழ்க்கை தத்துவம். இந்த எண்ணமே அவர்களை இறுதியில் மன நிறைவுக்கும் மரியாதைக்கும் அழைத்துச் செல்கிறது. வெளியில் அதிகம் பேசப்படாவிட்டாலும் அவர்களின் வாழ்க்கை பிறருக்கு பாடமாகவே மாறும். மேலும் இவர்களின் மனம் எப்போதும் சமாதானத்தையும் அமைதிகளையும் தேடும். சிறிய விஷயங்களையும் பெரிதாக யோசிப்பதால் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இசை கேட்பது, தியானம் செய்வது, இயற்கை சூழ்நிலையில் நேரம் செலவிடுவது போன்ற பழக்க வழக்கங்கள் இவர்களின் மனதை உடனே இலகுவாக்கும். தங்கள் உணர்ச்சிகளை நம்பிக்கைக்குரிய ஒருவரிடம் பகிர்ந்து கொள்வது கன்னி ராசிக்காரர்களுக்கு பெரிய மன நிம்மதிகளை தரும். அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையில் முக்கிய முடிவுகள் எடுக்க உதவும் வழிகாட்டிகளாக அமைகின்றன. வெள்ளிக்கிழமை இவர்களுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுகிறது. அந்த நாளில் தொடங்கும் வேலைகள், ஒப்பந்தங்கள், புதிய முயற்சிகள் நல்ல பலனை தரும். காலை நேரங்களிலும் சூரியன் மென்மையாகவே இருக்கும் நேரங்களிலும் இவர்களின் செயல்கள் சிறப்பாகவே நடைபெறும். அடுத்ததாக கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்பது திடீரென வந்து போகும் ஒன்றல்ல. சரியான நேரத்தில் சரியான உழைப்புக்கு பிறகு மலரும் ஒரு வாய்ப்பு. ஆரம்ப காலங்களில் பல சோதனைகள், தாமதங்கள், எதிர்பாராத தடைகள் ஏற்படலாம். ஆனால் அவை அனைத்தும் இவர்களை இன்னும் வலிமையானவர்களாகவும் அனுபவம் நிறைந்தவர்களாகவும் மாற்றும். பொதுவாக 28 முதல் 32 வயதுக்குள் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பம் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் வேலை உயர்வு, புதிய பொறுப்புகள், வருமான உயர்வு போன்ற நல்ல மாற்றங்கள் வரத் தொடங்கும். அதன் பிறகு 36 வயதுக்கு பிறகு கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை மிகவும் நிலையாக மாறி அவர்கள் விரும்பிய வாழ்க்கை பாதையில் உறுதியாக நடைபோடும். கன்னி ராசிக்காரர்கள் தொழில் தொடங்கினால் அதில் சிந்தித்து உருவாக்கப்பட்ட உறுதியான அடித்தளத்தில் தான் இருக்கும். அவசரமாக பெரிய முதலீடுகள் செய்யாமல் சிறிய அளவில் தொடங்கி அதை மெதுவாக வளர்க்கும் தன்மை இவர்களுக்கு உண்டு. கணக்கு, தரம், ஒழுங்கு ஆகியவற்றில் மிகுந்த கவனம் செலுத்துவதால் இவர்களின் தொழில் நம்பிக்கைக்குரியதாக பெயர் பெறும். கல்வி சார்ந்த நிறுவனங்கள், மருத்துவம், ஆலோசனை, கணக்கியல், ஐடி சேவைகள், எழுத்து மற்றும் பயிற்சி துறைகள் போன்றவற்றில் கன்னி ராசிக்காரர்கள் சிறப்பாக முன்னேறுவார்கள். ஆரம்பத்தில் சிரமம் இருந்தாலும் பொறுமையுடன் தொடர்ந்தால் நீண்ட காலம் நிலைக்கும் வெற்றிகளை அடைவார்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு வெளிநாடு யோகம் பெரும்பாலும் வேலை, கல்வி அல்லது பயிற்சி தொடர்பாக அமையும். சுற்றுலா போல் திடீர் பயணம் அல்ல, வாழ்க்கை மாற்றும் அனுபவமாக அந்த பயணம் இருக்கும். வெளிநாட்டில் அவர்கள் பெறும் அறிவு, அனுபவம், தொழில்நுட்ப திறன்கள் பின்னர் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்திற்கு அடித்தளமாக அமையும். சிலர் வெளிநாட்டில் நீண்ட காலம் தங்கி வேலை செய்வார்கள். சிலர் குறுகிய கால பயணங்களின் மூலம் பெரிய வாய்ப்புகளை பெறுவார்கள். எந்த வழியாக இருந்தாலும் வெளிநாடு தொடர்பான அனுபவங்கள் கன்னி ராசிக்காரர்களின் சிந்தனை வட்டத்தை பெரிதாக்கும். கன்னி ராசிக்காரர்கள் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் செலுத்துபவர்கள். ஆனால் அதிகமாக யோசிக்கும் பழக்கம் காரணமாக மன அழுத்தம் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. சிறிய உடல் பிரச்சனைகளையும் பெரிதாக எடுத்துக்கொண்டு மனதில் வைத்துக் கொள்வார்கள். அதனால் ஒழுங்கான உணர்வு, நேரத்திற்கு உறக்கம், சிறு உடற்பயிற்சி ஆகியவை இவர்களுக்கு மிகவும் அவசியம். யோகா, தியானம், நடைப்பயிற்சி போன்றவை கன்னி ராசிக்காரர்களுக்கு சிறந்த பலன்களை தரும்.
உடல் ஆரோக்கியத்தை விட மன அமைதியை பாதுகாத்தால் இவர்களின் வாழ்க்கை இன்னும் இனிமையாகும். கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை பயணம் ஆரம்பத்தில் கடினமாக இருந்தாலும் முடிவில் திருப்தி தரும் வகையில் அமையும். அவர்கள் செய்த உழைப்புகள், எடுத்த முடிவுகள், கடைபிடித்த ஒழுக்கங்கள் அனைத்தும் ஒரு கட்டத்தில் நல்ல பலனை தரும். பிறருக்கு ஆலோசனை வழங்கும் நிலை, இளம் தலைமுறைக்கு வழிகாட்டும் பொறுப்பு போன்றவை இவர்களுக்கு கிடைக்கும். பணம், சொத்து, மரியாதை அனைத்தையும் விட நாம் சரியான வாழ்க்கை வாழ்ந்தோம் என்ற மன நிறைவேதான் கன்னி ராசிக்காரர்களின் மிகப்பெரிய வெற்றி. அதாவது கன்னி ராசிக்கு உங்கள் ராசிநாதனாகிய புதன் 4வது வீட்டில் 3 கிரகங்களுடன் இருக்கும் போது இந்த புத்தாண்டு பிறக்கிறது. மறைந்து கிடந்த திறமைகள் வெளியில் வர ஆரம்பிக்கும். உங்களிடம் இவ்வளவு திறமையா என பிறர் சொல்லும் வகையில் வாழ்க்கை இருக்கும். இந்த ஆண்டு முழுவதும் பணவரவு அற்புதமாக இருக்கும். வீண் செலவுகள் இருந்தாலும் இரட்டை வருமானம் வரும் வாய்ப்புகளும் உள்ளது. வேலையில் இருந்து கொண்டே கூடுதல் வருமானம் வரும் வேலைகளை செய்வீர்கள். குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதம் பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போவதால் அந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கும். திடீர் பணவரவு செல்வாக்குகள் ஏற்படும். சகோதரர் வகையில் நன்மைகள் உண்டாகும். குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடி வரும். நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. புதிய தொழில் தொடங்கும் யோகங்களும் உண்டாகும். இந்த மாதம் வரை உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டில் குரு பகவான் போய் மறைகிறார். அந்த காலகட்டத்தில் ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு விவாதங்கள் வந்து போகும். இந்த மாதத்தில் வண்டி வாகனங்களை பார்த்து பயன்படுத்துவது நல்லது. சிறு சிறு விபத்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சுக்கிர பகவான் பலவீனமாவதால் கவனமாக இருக்க வேண்டும். கண்டகசனி இந்த ஆண்டு முழுவதும் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் சந்தேகத்தால் சங்கடங்கள், பிரச்சனைகள், மனக்கசப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவி குறித்த தவறான தகவல்களை நம்பாமல் இருப்பதும் நல்லது. வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்யாமல் இருப்பதும் நல்லது. தனித்து தொழில் செய்வது லாபத்தை அள்ளி கொடுக்கும். வெளிநாடு செல்லும் யோகங்கள் ஏற்படும். வியாபாரம் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் தள்ளி போன பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதத்தில் கிடைக்கும் யோகங்கள் ஏற்படும். பிள்ளைகளின் திருமணம் சிறப்பாக முடியும். சொத்துக்கள் வாங்கும் யோகங்கள் உண்டாகும். ஸ்ரீ விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். திருநங்கைகளுக்கு உதவுவது, தேங்காய் தானமாக கொடுப்பது நற்பலன்களை அள்ளித்தரும். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தில் புதன் அமர்வதால் மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகும். 3ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்ப்பதால் வெளியூர் வெளிநாடு பிரயாணம் உண்டாகும். வண்டி வாகனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். முக்கியமான இன்டர்வியூக்கள் மூலம் கால் லெட்டர்கள் வரும். நல்ல வார்த்தைகள் கிடைக்கும். நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். வரவேண்டிய பணங்கள், செக்குகள் வந்து சேரும். கம்யூனிகேஷனில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். எலக்ட்ரிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. வண்டி வாகனங்களில் பழுதுகள் வரும் வாய்ப்புகள் உள்ளது. தாயின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் நடக்கும் விஷயங்கள் அவ்வளவு சரியாக இல்லாமல் இருப்பதும் என்பதால் கவனம் தேவை. வீட்டில் அக்னி தொடர்பான பாதிப்புகள் ஏற்படும் என்பதால் கவனமாக இருப்பதும் நல்லது. இரத்த பந்த உறவுகள், நிலத்தில் பிரச்சனை என்பது போன்ற மாதமாக இருக்கும். பிபி, சர்க்கரை, கொழுப்பு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. இரத்தத்தில் பரவும் தொற்றுநோய் பாதிப்புகளிலிருந்து மிகுந்த கவனமாக இருப்பதும் நன்மை. இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும்.
வாகனத்தில் மாற்றம், வீடு மாற்றம், நிலமாற்றம் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றங்கள் உண்டாகும். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். விட்டமின் டி, கால்சியம் தொடர்பான பிரச்சனைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். வேற்று மொழி மனிதர்கள், வேற்று மதத்தினரால் அதிகமாக பயணங்கள் ஏற்படும். அதனால் நல்ல யோகமும் ஏற்படும். சந்தோஷத்தையும் ஏற்றத்தையும் நிம்மதிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள், யோகங்கள் ஏற்படும். நவக்கிரகத்தில் உள்ள சனி பகவான் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக சிறிய ஆலோசனை, சிறிய வேலைகளில் அவர்களுக்கு உதவுவதன் மூலம் உங்கள் துணையுடன் இணக்கமான நாளாக இருக்கும். நீங்கள் இருவரும் ஒன்றாக செய்யும் செயல்களில் கவனம் செலுத்துங்கள். பாராட்டுகளை பெறுவீர்கள். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் தனிநபர்கள் தங்களுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தவரை கண்டறியக்கூடும். நீங்கள் தனிமையில் இருந்தால் ஒருவருடன் நட்பாக பேசுவது ஒரு நல்ல பிணைப்பை உருவாக்கும். தேவையற்ற முறையில் நேர்மையும் நிதானமும் நம்பிக்கைகளை வளர்க்கும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் சக ஊழியர்களுக்கு முடிந்தவரை உதவுங்கள். புதிய விஷயங்களை உயர் அதிகாரிகளிடமிருந்து கற்றுக்கொள்ள மறக்காதீர்கள். மிகவும் கவனமாகவும் பொறுமையாகவும் வேலை செய்யுங்கள். அது மட்டுமில்லாமல் உங்கள் வேலையை சிறப்பாக முடிக்க என்ன செய்ய வேண்டியவை பட்டியலை உருவாக்குங்கள். நீங்கள் அமைதியாக இருந்து பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். உங்கள் யோசனைகளை குழுவுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் வழிகாட்டுதல் கேட்க தயங்காதீர்கள். ஒரே நேரத்தில் பல பணிகளை தொடங்குவதை தவிர்க்கவும். உங்கள் வரவு செலவு திட்டத்தில் கவனமாக செயல்பட்டால் பணத்தை சேமிக்க திட்டங்கள் எடுப்பதும் நல்லது. கூடுதல் பணம் சம்பாதிக்க ஒரு வாய்ப்பு கிடைத்தால் மெதுவாக தொடங்குங்கள். நீங்கள் ரீதி ரீதியாக ஏதாவது வாங்க திட்டமிட்டால் அவசரப்படுவதை மறந்துவிடுங்கள். உங்கள் மாதாந்திர செலவுகள் மற்றும் வருவாயை சரிபார்க்க மறக்காதீர்கள். வீணாவதை குறைக்கவும் பொருட்களை மீண்டும் பயன்படுத்தவும் எளிய வழிகளை நீங்கள் தேட வேண்டும். உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் தொடர்ந்து மதிப்பாய்வு செய்ய வேண்டும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் நன்றாக உணர்வீர்கள். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகளுக்காக உங்கள் மருத்துவரை தவறாமல் கலந்தாலோசிப்பதும் நன்மைகளை தரும். உங்கள் கண்கள் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பின் வேலைக்கு நடுவே அவ்வப்போது நீங்கள் குறைந்தது 10 நிமிடங்கள் ஓய்வெடுக்க வேண்டும். புதிய காற்றையும் சூரிய ஒளிகளையும் பெற வெளியே செல்ல மறக்காதீர்கள். எளிதில் செரிமானமாகும் காய்கறிகளை சாப்பிடுங்கள். உங்கள் உடலின் அறிகுறிகளை கவனியுங்கள். அன்றாட வழக்கத்தை எளிமையாக வைத்திருங்கள். ஏனென்றால் உங்கள் தன்னம்பிக்கை இனிவரும் மாதங்களில் அதிகமாக இருக்கும். ஒரு சிறிய நடைப்பயணம் உங்கள் ஆற்றலை இன்னும் அதிகரிக்கும். உங்களுக்கு புத்திசாலித்தனமான ஆலோசனைகளை வழங்குபவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். பண விஷயங்களில் கவனமாக அணுகுமுறையை கடைபிடிக்கவும். உங்கள் கவனத்தை ஈர்க்கும் சக்தி வாய்ந்த ஆற்றல் உள்ளது. நீங்கள் திருமணமாகாதவர்களுக்கு சில எதிர்பாலின நண்பர் காதலியாக மாற வாய்ப்புகள் உண்டு. உங்கள் துணையை சிறப்பாக உணர வைக்க இனிமையானது பேசுவதும் அவர்களின் சிறிய விஷயங்களை பாராட்டுவது நல்லது. காதல் விஷயங்களில் மென்மையும் நெருக்கமும் ஒரு நேர்மையான பதிலை கொண்டு வரும். பெரிய திட்டங்கள் தேவையில்லை. அதிகப்படியான நாடகங்களை தவிர்க்கவும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு கடினமான பணிகளில் அவசரப்படுவதை தவிர்க்க வேண்டும். புதிய பொறுப்புகளுக்கு வழிவகுக்கும். எந்த வேலைகளை முதலில் செய்ய வேண்டும். முக்கிய பணிகளை நம்பகமான சக ஊழியர்களை பிரித்து கொடுத்து முன்னேற்றத்தை சரிபார்க்கவும். இது அவர்களின் மன உறுதியை அதிகரிக்கும். வேலையில் உள்ள சிறிய சிக்கல்களை தீர்க்க உங்கள் தொடர்பு திறன்களை பயன்படுத்தவும். அலுவலகத்தில் செய்திகளை அனுப்புவதற்கு முன் உண்மைகளை சரிபார்க்கவும். உங்கள் பில்கள் மற்றும் சந்தாக்களை கவனமாக மதிப்பாய்வு செய்யுங்கள்.
செயல்களில் தவறுகள் இல்லாமல் இருப்பதையும் ஸ்திரத்தன்மையை பராமரிப்பதையும் உறுதி செய்யும். சிறிதளவு சேமிப்பது போன்ற புத்திசாலித்தனமான நிதி தேர்வுகளை இன்று செய்வது எதிர்கால திட்டமிடலுக்கு உதவும். கூடுதல் பணம் சம்பாதிக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் முக்கிய விஷயங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து செயல்படவும். அதை பொறுத்து நிதி முடிவுகள் தெளிவாகும். சந்தாக்களை மதிப்பாய்வு செய்து தேவையற்றை ரத்து செய்யவும். கன்னிராசியை சேர்ந்தவர்களுக்கு எளிதில் செரிமானக்கூடிய லேசான மற்றும் சைவ உணவுகளை சாப்பிட முயற்சி செய்யுங்கள். உங்கள் உணவில் பழங்கள், முழு தானியங்கள் மற்றும் காய்கறிகளை சேர்த்து கொள்ளுங்கள். எளிய தினசரி பழக்க வழக்கங்களை பின்பற்றினால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். இரவில் கனமான சிற்றுண்டிகளை தவிர்க்கவும். உங்களின் வழக்கமான நடைமுறை மற்றும் ஓய்வு உங்கள் ஆற்றலை பராமரிக்கும். உங்கள் தசைகளை வலுவாக வைத்திருக்க லேசான நடைப்பயிற்சி அல்லது எளிய நீட்சி பயிற்சிகளை செய்யுங்கள். உங்கள் தோள்களை நீட்டி பயிற்சி செய்யுங்கள். உங்கள் ஆற்றலை அதிகரிக்கும் மற்றும் பணிகளில் கவனம் செலுத்த உதவும். மேலும் இதையெல்லாம் தாண்டி கன்னி ராசிக்காரர்கள் சமூகத்தில் அதிக சத்தம் செய்யாமல் தங்கள் நேர்த்தியான நடத்தை மற்றும் நம்பகத்தன்மையால் ஒரு தனி இடத்தை உருவாக்குவார்கள். நண்பர்கள் தேர்வில் மிகவும் கவனமாக இருப்பார்கள். ஒருமுறை நட்பு ஏற்பட்டால் அந்த உறவு நீண்ட காலம் நிலைக்கும். அவர்கள் வாக்குறுதியை மதிப்பவர்கள். அதனால் சமூகத்தில் நம்பலாம் என்ற பெயர் இயல்பாகவே கிடைக்கும். எதிரிகளை அவர்கள் நேரடியாக எதிர்க்க மாட்டார்கள். மாறாக தங்கள் திறமை, ஒழுக்கம் மற்றும் தொடர்ச்சியான முன்னேற்றத்தால் அவர்களை மௌனமாக பின்னுக்கு தள்ளுவார்கள். சமூக மரியாதை இவர்களுக்கு பதவியால் அல்ல, குண நலனாலும் செயல்களாலும் கிடைக்கும். மேலும் கன்னிராசிக்காரர்களின் சொத்து யோகம் திடீர் அதிர்ஷ்டமாக வராது. ஆனால் திட்டமிட்ட சேமிப்பு, கணக்கான முதலீடு, சரியான நேரத்தில் எடுத்த முடிவுகள் மூலம் நிலமும் வீடும் நீண்ட கால பாதுகாப்பும் உருவாகும். வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் சொந்த வீடு என்பது இவர்களின் முக்கிய இலக்காக இருக்கும். அந்த இலக்கு நிறைவேறும் போது அது வெறும் பொருளாதார சாதனை அல்ல, மன அமைதியின் அடையாளமாகவும் மாறும். குடும்பத்தின் ஆதரவுடன் அல்லது தங்களின் தனிப்பட்ட உழைப்பால் உருவாகும் சொத்துக்கள் பல தலைமுறைகளுக்கும் பயன்படும் வகையில் நிலைத்ததாகவே இருக்கும். கன்னி ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் இறுதி கட்டத்தை அடையும் போது அவர்கள் அடைந்துள்ள மிகப்பெரிய வெற்றி மன நிறைவு. நான் என் கடமைகளை சரியாக செய்தேன் என்ற அமைதியான திருப்தி அவர்களின் கண்களில் தெரியும். அதிக ஆடம்பரம் இல்லாமல் ஆனால் உறுதியான வாழ்க்கையை கட்டி எழுப்பிய பெருமை இருக்கும். குடும்பத்தினராலும் சமூகத்தினராலும் மதிக்கப்படும் ஒரு மூத்த நபராக அவர்கள் மாறுவார்கள். அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை பிறருக்கு சொல்லப்படாத பாடமாக அமைதியான வழிகாட்டியாகவே நிற்கும். கன்னி ராசியில் பிறக்கும் குழந்தைகள் சிறுவயதிலேயே கவனமாகவும் பொறுப்புணர்ச்சியுடனும் இருப்பார்கள். படிப்பில் நுணுக்கங்களை கவனிக்கும் திறன் அவர்களை சிறந்த மனிதர்களாக மாணவர்களாகவும் மாற்றும். ஒழுக்கம், நேர்த்தி, பொறுப்பு ஆகியவை இயல்பாகவே உருவாகும். பெற்றோர் சரியான ஊக்கமும் மென்மையான ஆதரவும் வழங்கினால் இந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் அறிவு, தொழில் மற்றும் சமூக மரியாதை ஆகியவற்றில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். அவர்கள் வளரும் போது குடும்பத்தின் பெருமையாக மட்டுமல்ல, சமூகத்தின் நம்பிக்கையாகவும் மாறுவார்கள். ஏனென்றால் கன்னி ராசிக்காரர்கள் விட்டு செல்லும் பாரம்பரியம் பெரிய சொத்துக்களாக மட்டுமல்ல, ஒழுக்கமான வாழ்க்கை முறை, நேர்மை, பொறுப்புணர்ச்சி போன்ற மதிப்புகளாகவே இருக்கும். அந்த மதிப்புகளே அவர்களின் உண்மையான செல்வம். காலம் சென்றாலும் அவர்கள் எப்படி வாழ்க்கையை நேர்த்தியாக வாழ்ந்தார் என்ற நினைவு அவர்களை பற்றிய முக்கிய அடையாளமாகவே இருக்கும். அதிலும் முக்கியமாக கன்னி ராசிக்காரர்களின் காதல் பொருத்தம் வெளிப்படையான ஈர்ப்பை விட மன இணக்கத்தை அடிப்படையாக கொண்டது. அவர்கள் உணர்ச்சிகளை மெதுவாக வளர்ப்பதால் ஆரம்பத்தில் காதல் சுவாரஸ்யம் குறைவாக தோன்றலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அந்த உறவு வேரூன்றி பலப்படும். இவர்களுக்கு துலாம், ரிஷபம், மகரம் போன்ற ராசிகளுடன் நல்ல புரிதல் உருவாகும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. காரணம், இந்த ராசிகள் கன்னி ராசிக்காரர்களின் ஒழுங்கையும் பொறுப்புணர்ச்சிகளையும் மதிக்கும் தன்மை கொண்டவை. மிகுந்த உணர்ச்சி வெளிப்பாடு கொண்ட ராசிகளுடன் ஆரம்பத்தில் சிக்கல்கள் இருந்தாலும் பரஸ்பர புரிதல் இருந்தால் அவையும் மெதுவாக சமநிலைக்கு வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு திருமணம் என்பது ஒரு பொறுப்பு நிறைந்த ஒப்பந்தம் அல்ல. அது வாழ்க்கையை சேர்ந்து ஒழுங்காக நடத்தும் ஒரு கூட்டணி. வாழ்க்கை துணையில் அவர்கள் தேடுவது அழகு அல்ல, ஆடம்பரம் அல்ல, நம்பிக்கை, நேர்மை, திட்டமிடும் திறன். திருமண வாழ்க்கையில் அவர்கள் ஒழுங்கையும் பொருளாதார பாதுகாப்பையும் முதன்மைப்படுத்துவார்கள். சில நேரங்களில் அதிக விமர்சனம் துணைக்கு சிரமமாக தோன்றலாம். ஆனால் திறந்த உரையாடலும் புரிதலும் இருந்தால் இந்த திருமணம் மிகவும் உறுதியானதாகவும் நீடித்ததாகவுமே மாறும். குடும்பம், எதிர்காலம், பிள்ளைகள் எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் கவனிக்கும் துணையாக கன்னி ராசிக்காரர்கள் விளங்குவார்கள். அதேபோல் கன்னி ராசிக்காரர்களின் வாழ்க்கை திசை ஒரே நேர்கோட்டில் செல்லாது. ஆனால் அது ஒருபோதும் திசை மாறி சிதறவும் மாட்டாது. அவர்கள் ஒவ்வொரு கட்டத்திலும் கற்றுக்கொண்டு தங்களை சீரமைத்து அடுத்த கட்டத்திற்கு தயாராகிறார்கள். இளமையில் உழைப்பு அதிகமாகவும் பலன் குறைவாகவும் தோன்றலாம். ஆனால் நடுநிலை காலத்தில் அந்த உழைப்பின் உண்மையான பலன் வெளிப்படும். வாழ்க்கையின் இறுதி நோக்கம் இவர்களுக்கு புகழோ ஆடம்பரமோ அல்ல, அமைதியான மனநிறைவும் குடும்ப பாதுகாப்பும் சமூக மரியாதையும். சரி, இதே போல உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாயாக.